உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு கார்த்திகை திங்கள் 15ஆம் நாள் சோமவாரம், 2025 ஆங்கில வருடம் டிசம்பர் மாதம் முதல் நாள் திங்கட்கிழமை. சூரிய உதயம் காலை 6:17. திதி பிற்பகல் 2:36 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இரவு 7:52 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. யோகம் அதிகாலை 1:03 வரை சித்தி, பின்பு இரவு 10:16 வரை வியாதிபாதம், பின்பு வரியான். கரணம் அதிகாலை 3:32 வரை வனிசை, பின்பு பிற்பகல் 2:36 வரை பத்திரை, பின்பு பவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம். கோச்சாரம் குரு கடகத்திலும் கேது சிம்மத்திலும் புதன் துலாமிலும் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் கடகத்திலும் ராகு கும்பத்திலும் சந்திரன் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் 1:45 முதல் 3:15 வரை. மீண்டும் இரவு 7:30 முதல் 9 மணி வரை. சுபம்.